இந்திய அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்ட பொழுது கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் பின்தங்கிய மக்களுக்கு education, socially and educational backward, கல்வி ரீதியாக சமுதாய ரீதியாக பின்தங்கிய மக்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் உரிய போதிய பங்களிப்பு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அரசியல் சாசனத்திலேயே ஷெட்யூல்டு காஸ்ட் என்று அழைக்கப்படக்கூடிய இந்தியா முழுமைக்கும் தீமை தீண்டாமை கொடுமைக்கு ஆளானவர்கள், நிலமற்ற இருந்தவர்கள், பல்வேறு விதமான சமுதாய கொடுமைக்கு ஆளானவர்களை எல்லாம் அடையாளம் கண்டு அவர்களை எல்லாம் திரட்டி ஒரு பட்டியல் தயாரிக்கப்பட்டு அதுக்கு வந்து ஷெட்யூல்டு காஸ்ட் என்று அந்த பட்டியல் வந்து அது வேற ஒன்று ஷெட்யூல் காஸ்ட்னா அது காஸ்ட் இல்லை, அது வந்து ஒரு குரு குரூப், அது வந்து அதாவது பட்டியலிடப்பட்டவர்கள் என்று சொன்னால் இவர்களுக்கு வந்து விசேஷமான சலுகை உண்டு என்று ஒன்று கல்வியில் வே வேலை வாய்ப்புகளை கல்வியில் கல்வி நிலையங்களில் இடஒதுக்கீடு, அதே போல் வேலை வாய்ப்புகள் இடஒதுக்கீடு, அதே போல் வந்து சட்டமன்றங்கள் நாடாளுமன்றங்களிலும் அதே உள்ளாட்சி த பிரதிநிதிகளாகவும் ஆவதற்கு வந்து வாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த வகையில் தமிழ்நாடு மத்திய அரசில் பதினஞ்சு சதவீதம் ஷெட்யூல்டு காஸ்ட்டு, பழங்குடியினருக்கு ஏழு புள்ளி அஞ்சு. எனவே மத்திய அரசினுடைய அனைத்து துறைகளும் இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு உண்டு. மாநில அரசை பொறுத்தளவு தமிழ்நாட்டில் பழங்குடியினுடைய எண்ணிக்கை ஒரு சதவீதம், பட்டியலின மக்களுடைய எண்ணிக்கை இன்று இருக்கக்கூடியதில் இருபத்தி ரெண்டு இருந்தாலும் கூட ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்றினுடைய கணக்குப்படி பதினெட்டு சதவீதம். எனவே பதினெட்டு புள்ளி ஒன் பதினெட்டு ப்ளஸ் ஒன்று பத்தொன்பது சதவீதம் இடஒதுக்கீடு. இதுதான் வந்து இந்திய அரசியல் சாசனப்படி கிடைக்கும். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு இந்திய அரசியல் சாசனம் ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறுக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய அனைத்து கல்வி நிலையங்களிலும் மருத்துவக் கல்லூரியாக இருந்தாலும் பொறியியல் கல்லூரியோ வேளாண்மை கல்லூரி அல்லது வேறு எதுவாக இருந்தாலும் பதினெட்டு சதவீதம் ப்ளஸ் ஒன்று பத்தொன்பது சதவீதம் இடஒதுக்கீடு அமல்பட்டு படுத்தப்பட்டுள்ளது. அதே போல் அரசனுடைய ஐம்பத்தி ஆறு துறைகளிலேயும் இப்போ வந்து மருத்துவத்துறையோ வருவாய்த்துறை, கல்வித்துறை, காவல்துறை, வேளாண்மைத்துறை என்று அழைக்கப்பட ஐம்பத்தாறு துறைகள் இருக்குது. ஐம்பத்தாறு துறைகளிலையும் அந்த பத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டும் என்பது சட்டத்தில் உள்ள விதிமுறை. நீங்கள் எந்த அரசியல் துறையை எடுத்துக்கொண்டாலும் அதில் ஏ பி சி டி என்று ஏங்கிறது மிக உயர்ந்த பதவி, ஐஏஎஸ் லெவலில் இருக்கக்கூடிய குரூப் ஒன் சர்வீஸ் இருக்கக்கூடிய பதவி. அதுக்கு அடுத்தபடி இன்னொரு, அதுக்கடுத்து மூணு நாலு கிரேட் ஃபோர் அப்படிங்கிறது தான் அந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, ஜூனியர் கிளர்க்கு, அதே போல் வாட்ச்மேன், இது போல் இருக்கக்கூடியது எல்லாமே இந்த மீனியல் ஜாப்ஸ் எல்லாம் இருக்கக்கூடியது குரூப் ஃபோருக்குள்ளே வந்துருங்க.
நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து ஒரு கணக்கெடுப்பு நடத்தப்படி பார்த்தா அந்த ஏபிசியில் மூணு சதவீதம் தான், ஒரு உயர் பதவியில் மூன்று சதவீதம் மட்டும்தான் நிரப்பட்டதை தவிர அந்த பதினெட்டு சதவீதம்ங்கிறது ஓன்லி குரூப் ஃபோர் கடைநிலை ஊழியர்களில் மட்டும்தான் பதினெட்டு சதவீதம் நிரப்பப்பட்டிருந்தது. இன்று வரையிலும் இருக்கக்கூடிய நிலைமை அதுதான். பதினெட்டு பிளஸ் ஒன்று பத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று இந்திய அரசியல் சாசனத்தில் சொல்லப்பட்டிருந்ததை கூட தமிழ்நாட்டினுடைய அர அரசனுடைய துறைகள், அரசு சார்பு நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்களில் இந்த நிமிட வரையிலும் கொடுக்கப்படலை. அதுக்காகத்தான் நான் வெள்ளை அறிக்கை கேட்டு சட்டமன்றத்தில் போராடணும். அன்றைய ஆதரவாளத்துறை அமைச்சராக இருந்த செல்வராஜுடைய தலைமையில் கிருஷ்ணதாஸ் காந்தி செயலாளர், நான் உட்பட பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏறக்குறைய ஆறு மாத காலம் அப்பொழுது தமிழ்நாட்டில் பதிமூன்று பல்கலைக்கழகம் இருந்தது. எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சதில் தான் மூன்றரை லட்சம் பணியிடங்கள் க பின்னடைவு பணியிடங்கள் எஸ்சி எஸ்டிக்கு பிறப்ப வேண்டியது என்று கண்டறிய கண்டறியப்பட்டது. அதை நிரப்ப சொல்லி பல போராட்டங்கள் நடத்தணும். அதை நிரப்புவதற்கு பதிலாக ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திடீரென்று ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டு அருந்ததியர் உள்ளிடக்கூடு என்று ஒன்று கொண்டு வரப்பட்டது. அது எந்த தரப்பிலிருந்தும் யாரும் முன்வை கோரிக்கை முன்வைக்கவில்லை. அது தானாக அவர்களாக உற்பத்தி செய்து ஒன்று வச்சது. அந்த கூட்டத்தில் நான் கலந்து கொண்டேன். அப்போ நான் வைத்த கோரிக்கை என்னன்னா, சரி நீங்கள் அதுக்குள்ளே கொடுக்கறதா முடிவிட்டு அதை பற்றி இல்லை, ஆனால் கடந்த அறுபது எழுபது ஆண்டு காலமாக பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கணும் இருக்குது, அது கொடுக்காம இருக்குதுல்ல, அதில் வந்து இந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இந்த மக்கள் தங்களது உரிமையை பெறலை, நீங்கள் அதையே முதல்ல பின்னடைவு பணியிடங்களையே நிரப்புங்க. அதுக்கு பிறகு ஒவ்வொரு சமுதாயமும் எந்தெந்த அதுக்குள்ள இருக்கிற மூன்று சமுதாயங்கள், தேவேந்திர வேளாளர் ஒன்று, ஆதிதிராவிடர் அழைக்கப்படக்கூடிய வடக்கு மாவட்டம் பறையர் சமுதாயத்தை வந்து அடுத்தது மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்க, இதில் யாராவது வந்து கேப் இடைவெளி இருந்தால் அதுக்கு பிறகு அதை பற்றி சிந்திக்கலாம். ஆனால் அதை பற்றியே ஒன்றும் கவலை இல்லாமல் அவர்கள் வந்து அந்த ஒரு ஒருதலைபட்சமாக முடிவெடுத்து அந்த மூன்று சதவீதம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதை பட்டியலின் பிரிவுக்கக்கூடிய பதினெட்டு சதவீதத்திலையும் முன்னுரிமை என்ற அடிப்படையில் கொடுத்தனுடைய விளைவாக எங்கெல்லாம் மிக முக்கியமான உயர் பதவிகள் ஒரு போஸ்ட் மட்டும் காலியாகுமோ அந்த எல்லா விதமான பணியிடங்களையோ அருந்ததியர் மட்டும் வைத்து நிரப்பிவிட்டார்கள். இது வந்து தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் ஆதிதிராவிடர் அழைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய அந்த ரெண்டு சமுதாயத்துக்கும் இரண்டு கோடி மக்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. அவர்களுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய வரலாற்று பிழையாகும், தவறாகும்.
அதை இன்னைக்கு வரையிலும் சரி செய்யறதுக்கு இந்த அரசு யாரும் முயற்சியில் எந்த அரசியல் கட்சிகளும் குரல் கொடுக்க மறுக்கிறார். இப்போ இந்த நிலையில் தான் உச்சநீதிமன்றம் திரு நானும் வழக்கு போட்டிருந்தேன். அதுபோக வந்து பஞ்சாபில் ஒரு பிரிவு வழக்கு போட்டிருந்தாங்க, ஆந்திராவில் போட்டிருந்தாங்க. அதில் உச்சநீதிமன்றம் இந்த அதுக்குள்ளே இருக்கக்கூடிய குரூப்பு ஒரு ஹோமோஜெனஸ் இல்லை, அதுக்குள்ளே இருக்கக்கூடியவங்களை பிரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எந்த இடத்துலையும் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் ஒரு பிரிவின் அந்த பதினெட்டு சதவீதத்திலோ அது இருபத்தி ரெண்டு சதவீதத்துக்குள்ள இருக்கக்கூடியதில் ஒரு குரூப்புக்கு இருக்கக்கூடிய உரிமையை பறித்து முன்னுரிமையில் கொடுங்கன்னு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பளிக்கவில்லை. நீங்கள் பாதிக்கப்பட்டதுன்னா அவர்களுக்கு கொடுக்கறது பற்றி ஆட்சேபனை இல்லை, அது கொடுங்க, நீங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் கூட மத்திய அரசில் இருக்கக்கூடிய எண்ணி இருக்கக்கூடிய சட்டத்துக்கு எதிரானது. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புனா தான் ஏற்றுக்க வேண்டிய தவிர சட்டத்தில் அதுக்கு இடமில்லை. நீ மத்திய அரசினுடைய கான்ஸ்டியூஷன் படி அதுக்கு இடமில்லை. அந்த எழுபத்தாறு கம்யூனிட்டினா அது எல்லாம் ஒரே ஹோமோஜெனியஸ் தான். ஸோ இந்த மாதிரி நிலைமையில் இப்பொழுது வந்து ஆள் ஆளுக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒவ்வொருத்தரும் இந்த இந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு வந்த பிறகு எந்த சமுதாயங்கள் வந்து சமுதாய கொடுமைகளை, தீண்டாமை கொடுமையை எதிர்த்து போராட வேண்டுமோ, நில உரிமைக்காக போராட வேண்டுமோ, ஒட்டுமொத்தமான பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை பெறுவதற்காக போராட வேண்டுமோ, இப்பொழுது வந்து அந்த அந்த பட்டியலிருந்து கொள்ளியே ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிக்கைகள் கொடுப்பது, காழ்ப்புணர்வுகளை காட்டிக்கொள்வது, மோதல் போக்குகள் உருவாவது வந்து ஒரு வேண்டாத ஒரு வேண்ட வேண்டப்படாத ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இது சமுதாயத்துக்கு நல்லதல்ல. ஏன்னா இடஒதுக்கீட்டின் மூலமாக பெரிய அளவுக்கெல்லாம் வந்து இந்த சமுதாயம் மாற்றம் நடந்ததில்லை. இன்றைக்கி வந்து தொண்ணூற்றொன்பது சதவீத மக்கள், அது தேவேந்திரோட வேளாளர் இருந்தாலும் ஆதிராக இருந்தாலும் அறிந்ததெல்லாம் அவர்கள் வந்து மிகவும் ஏழ்மையில தான் இருக்கிறாங்க. நூறு நாள் வேலையை வச்சு தான் கிராமத்தில் பிழப்பு ஓடிட்டு இருக்குது. அவருடைய வருமானம் அதிகபட்சம் மாதத்துக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கூட கிடையாது. இதுதான் நிலைமை. அதனால் இந்த அரசு வேலை வாய்ப்பே வந்து தான் எல்லாருமே முன்னேறணும் அப்படிங்கிற பொசிஷன் இங்கே கிடையாது. இருந்தாலும் கூட ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் அந்த சமுதாயத்துக்கான பங்கு பெற வேண்டுங்கிறதுல எல்லாருமே முனைப்பு காட்டுவார்கள். அந்த அடிப்படையில் இப்பொழுது வந்து இது எந்த சமுதாயங்கள் ஒற்றுமையாக நின்று ஒட்டுமொத்தமாக தங்களுக்கான உரிமையை போராட வேண்டுமோ, சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக போராட வேண்டுமோ, அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காக போராட வேண்டுமோ, அதையெல்லாம் பெருசெல்லாம் விட்டுட்டு மிக சிறிய விஷயத்துக்காக இன்று களத்திலே போராட வேண்டிய நிலைக்கு அந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அனைத்து கட்சி கூட்டம் என்ற பெயரில் நடைபெற்ற ஒருதலை பட்சமான கூட்டத்தினுடைய விளைவாக ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. எனவே அதை சரி செய்வதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் அவர்கள் வந்து முன்முயற்சி எடுக்கணும். இப்போ என்னுடைய வேண்டுகோள், இந்த இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பில் இன்னொன்று சொல்லிக்கிறாங்க, கிரீமி லேயர், அதாவது வந்து ஒரு முறை அந்த இடஒதுக்கீட்டில் ஒருவர் பயன்பெற்று விட்டு விட்டால் அவருக்கு அடுத்து கிடையாது என்பதெல்லாம் தீர்ப்பு வந்திருக்குது. ஸோ இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அதனால் இது குறித்து வந்து முதல்ல இந்த மூன்று சமுதாய மக்களுடைய பிரதிநிதிகள் மிக முக்கியமான தேவேந்திர வேளாளர்கள், ஆதிராவிடர், அருந்ததியர், இந்த மூன்று சமுதாயத்தோட முக்கியமான பிரதிநிதிகளை அழை அழைத்து தனியாக வந்து முதலமைச்சருடைய தலைமையில் ஒரு கூட்டத்தை கூட்ட வேண்டும். அவருடைய ஆலோசனையை பெற்று அதுக்கு பிறகு அடுத்த கட்டத்துக்கு நகரணும். ஏன்னா இது வந்து இப்பொழுது வெறும் சமூக வலைத்தளக்கூடிய மோதல்கள் தேவையில்லாமல் கள அளவில் இந்த சமுதாயங்களை துண்டாடுவதற்கு இது காரணமாகி விடக்கூடாதுங்கிற எண்ணத்தில் தான் நான் சொல்கிறேன். என்னை பொறுத்த மட்டும் வந்து நான் இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருக்குது, இந்த இடஒதுக்கீடு கொடுக்கறதும் இல்லை, இதனால் எந்த பலனும் இல்லை. ஆனால் வந்து ஷெட்யூல்டு கேஸ்ட் இழிவு தாங்கிட்டு இருக்குது. அதனால தான் தேவேந்திர வேளாளர்களை நீங்கள் பட்டியலிருந்து வெளியேற்றுங்கன்னு நான் வந்து பத்து வருஷம் போராடினேன். அதையும் வெளியேற்ற மாட்டேங்கிறாங்க. அந்த சரி பட்டியலுக்குள்ள இருக்கிறோம்னா எங்கேயாவது இங்கே இந்த இடையில கூட அதே கூடுறானா அதையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ எதுக்காக இதில் இருக்கணும்? இதுதான் வந்து நாங்கள் வந்து பத்து இருபது வருஷம் போராடின காரணமே. நீ ஒன்று எஸ்சியில் வச்சுருந்தா அது கூடயாவது ஏதாவது ஒன்று கொடுக்கணும். இங்கே இருக்கிறதுக்கு ஒன்று கொடுக்குற, இங்கே இருக்கிறதையும் பிடுங்கி நீ வந்து அருந்திருக்கிற முன்னில் ஒரு எல்லா இந்த நடந்தது என்ன ரெண்டாயிரத்தி பத்தில் தமிழ்நாட்டுக்குள்ள அனைத்து தனியார் பள்ளிகளிலும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் உருவான அனைத்து போஸ்டையும் ஒரே கம்யூனிட்டி கொடுத்தாங்க, கல்லூரிகள் கொடுத்தாங்க, பல்கலைக்கழகங்கள் கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு தவறு, அதாவது ஒரு கம்யூனிட்டி தூக்கி விடுறங்கிற போது இன்னொரு கம்யூனிட்டி கால் போட்டு மிதிக்கக்கூடாது, பிழியக்கூடாது. அந்த வகையில் தான் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக வடக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர்கள், பறையர் சமுதாய சார்ந்தவர்கள், தென் தமிழகத்தில் இருக்கிற இருபது மாவட்டத்தில் கூடிய தேவேந்திர வேளாளர்களுடைய உரிமை பறிக்கப்பட்டு அவர்கள் நசுக்கப்படுகிறார்கள். எனவே இதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டிய நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறார்கள். எனவே அவர் வந்து வேறு அனைத்து கட்சி கூட்டம் அல்ல, இந்த பட்டியல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மூன்று சமுதாயத்துடைய பிரதிநிதிகள், வேறு இன்னும் கூட அதுக்குள்ள சில சமுதாயத்தை சேர்ந்து இருக்கிறாங்க, அவர்களையும் அழைத்து தனிப்பட்ட முறையில் அழைத்து பேசி இதுக்கு தீர்வு காண வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைக்கிறேன்.
இப்போ கொல்கத்தா பயிற்சி மாணவி வந்து பாலியல் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்டா அது சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்குது. இது மாநில ஆட்சி வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயமா இருக்கு?
இல்லைங்க, அதாவது அங்கே பல சம்பவங்கள் வந்து நடக்குதுங்க. இப்போ வந்து தமிழ்நாடு அதாவது அங்கே அது எந்த விதத்தில் வந்து காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறது மமதா பானர்ஜி இருக்குது. அந்த ஐஜிஆர் கூடிய கமிஷனர் போலீஸ் மேலே தான் குற்றச்சாட்டு இருக்குது. அவர் வந்து ஐஜிஆர் இன்டெலிஜென்ட்டாக இருக்கிற போது டெல்லி நிர்பயா வழக்கில் வந்து அவர் முறையாக கையாளுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ இவங்களே ஆர்ப்பாட்டம் நடத்தினா என்ன அர்த்தது? அதாவது பல சம்பவங்கள் இது போல் வந்து எத்தனை வந்து தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெட்டு குத்து. இன்றைக்கி தமிழ்நா இந்தியாவில் அதிகமான வந்து வன்முறை நடக்கக்கூடிய மாநிலமாக வெஸ்ட் பெங்கால் போயிருக்கு. ஸோ அதனால் நான் வந்து கலைச்சருங்கள ஆறு மாதத்துக்காவது வந்து ஒரு சஸ்பெண்டட் அனிமேஷனுங்கிற மாதிரி ஒரு அதை வந்து மாநில அரசு ஜனாதிபதி கையில் எடுத்து அங்கே வந்து எல்லா ஒரு அதுக்காக நான் வந்து முற்றா கலைச்ச சொல்ல ஆறு ஆறு மாதத்துலேருந்து ஒரு மாதம் எல்லாம் முழுமையாக சரி செய்ய வரலும் வச்சிருந்தால் தப்பு இல்லைங்கிறது என்னுடைய கருத்து.
மணிப்பூருக்கு வந்து ரொம்ப அமைதியா இருந்தீங்க. இதுக்கு ஒரு சம்பவத்துக்கு ரெண்டு ரெண்டும் ஒன்று தான்.
இல்லை, மணிப்பூருக்கு நான் கடுமை இல்லை, மணிப்பூருக்கு நான் அமைதியாக இல்லை.
இல்ல, அதுக்கு கலைக்கணும் அப்படின்ற அளவுக்கு ஆன கோரிக்கையை வந்து முன்வைக்கிறதுக்கு தயங்கிட்டு இந்த ஒரு தடவை எதிர்த்து இல்ல ஒரு பார்வை ஒரு ரெண்டுமே ஒரே மாதிரியான சம்பவங்கள், ரெண்டுமே கொடூரமான சம்பவங்கள்.
ஐயோ, தயங்குறதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எப்பவுமே தயக்கமே எப்பவுமே உண்மையே ஒன்று.
அந்த சம்பவங்களை வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரு முறை வந்து
நான் என்னுடைய அறிக்கை நீங்கள் என்னுடைய அறிக்கை நீங்கள் எடுத்து கட்டமா நான் மணிப்பூருக்கு என்ன நீ கூட
இல்ல, அது ரெண்டுலையும் இந்த பார்வை மாநில மாநிலத்தை கலைப்பது அப்படின்றத மணிப்பூர் ஆளக்கூடிய அரசை கலைக்கிறதுக்கு சொல்ல மாட்டீங்க.
அஹ், மேற்கு வங்கத்தை மட்டும் கலைக்கிறது சொல்றீங்க அப்படின்னா அதுல ஒரு உள்நோக்கம் இருக்கா இல்லையா?
இல்லை இல்லை அப்படி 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 இல்லை, அந்த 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 அல்ல அந்த மாதிரி பாகுபாடு இல்லை. அதாவது வந்து அங்கே வந்து நடந்தது வந்து இரண்டு குரூப்புக்கு வந்து மோதல், மெய்த்தி குரூப்புக்கும் இன்னொரு குரூப்புக்கும் வந்து ரெண்டு பேரும் வாரிங் குரூப்ஸ், ரெண்டு சமுதாயங்கள். இதே மாதிரி இந்த இடஒதுக்கீடு பிரச்சனையில் ஒன்றை கொண்டு வந்து பட்டியலில் சேர்த்தனா பழங்குடியில் சேர்த்தனால் ஏற்பட்ட பிரச்சனைகள்.
இல்ல, நிர்வாணப்படுத்தி பெண்களை வந்து நடுரோட்ல ஓட விட்டு அசிங்கப்படுத்தி இதை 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 விட ம- அஹ், ரொம்ப கொடூரமா நடந்த சம்பவம் அது.
அது இல்லை இல்லை அதாவது இல்லை நான் அதாவது அதான் சொல்கிறேன், அங்கே வந்து இரண்டு குரூப்புக்கும் வாரிங் குரூப்ஸ், அது வந்து நானா நீயா அப்படின்னு மோதல் நடந்த அது. அதுலேயும் நான் கடுமையாக சொல்லிக்கிறேன். நீங்கள் வேணும் அறிக்கை எடுத்து படிச்சு பாருங்கள். அதில் இதில் என்ன எனக்கு மணிப்பூர் மேலே வந்து வெஸ்ட் பெங்கால் மேலே வந்து பத்து மோ காழ்ப்புணர்வு அது மேலே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் பொதுவாக வந்து இந்தியாவில் இந்த மாதிரி வந்து ஒரு வன்முறைகள் நடக்கிறது எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை, அதை கட்டுப்படுத்தணும் தான் சொல்றேன். அதுவும் கூட இந்த அரசு முற்றாக தெரிஞ்சு ஒரு ஆறு மாதத்துக்கு வந்து சஸ்பெண்டட் அனிமேஷனில் வைங்க, அப்போ தான் வந்து இனிமேல் சட்ட ஒழுங்கை முறையாக பாதுகாப்பாங்க. இன்றைக்கி கூட தமிழ்நாட்டிலையும் கூட சொல்லிக்கிறாங்க, அந்த நில இங்கே கூட தான் நடக்குது. தமிழ்நாட்டில் வந்து இந்த நிலங்களை அடிப்படையாக வச்சு தான் கொலை கொள்ளை எல்லாம் நடக்குது, இதில் காவல்துறை சரியாக விசாரிக்கிறீங்கிற குற்றச்சாட்டு வருது. இந்த மாதிரி மாநில அரசுகள் வந்து தன்னுடைய அதிகாரத்தை கையில் வச்சுட்டு இருக்கிற போது தவறு செய்கிற போது அப்புறம் மக்களுக்கு எங்கே போகிறது? இப்போ ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலை வழக்கு எங்கே கொண்டு போயிட்டு இருக்குதுங்க? மண் பொண்ணு இது பொண்ணு அடிப்படையாக தான் வச்சு நடக்குது. ஸோ இதெல்லாமே அப்போ எங்கேயோ வந்து கா ஒரு ஒரு சின்ன தவறு நடக்கிறதால இந்த பிரச்சனை நடக்குது. அதனால் வந்து இது ஒரு எச்சரிக்கையாக தான் சொல்கிறேன். அதாவது அந்த அரசை கலைத்து விட வேண்டும் என்ற நோக்கத்தில் இல்லை. இந்த இந்த மாதிரி வைக்கிறதுக்கு காரணம் மாநில அரசுகள் சட்டத்தினுடைய ஆட்சியை சட்டப்படி நடத்தணும். ஆமாம், தங்களுடைய சுயநலத்துக்காகவோ தங்களுடைய கட்சிக்காரர் சார்ந்தவர்களுக்காகவோ எதிரே விதிவிலக்கு அளிக்கக்கூடாதுங்கிறது தான் நோக்கம்.
தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வந்து எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றணுங்கிறது உங்களோட நிலைப்பாடு. அது சார்ந்த கடந்த கால அரசுகளில் பாஜக அரசோட தான் கூட்டணி வச்சு ஆதரவு தெரிவிச்சீங்க.
இன்றைக்கி அதுலேருந்து
இப்போ மறுபடியும் இடஒதுக்கீடு சம்பந்தமான மூன்று சமூகத்தை வந்து பேசணும், அழைக்கணும்னு நீங்க
நான் என்ன சொல்கிறேன், எங்களை வந்து அதுலேருந்து வெளியே அனுப்பிச்சிட்டா அதோட ஒரு பெரிய கும்பிடு போட்டு நான் போயிடுவேன்.
இடஒதுக்கீடு கேட்குறீங்க.
ஏன்னா இதை கேட்கல நான் இருக்கிற போது அதுக்குண்டான ரெண்டு ரெண்டு ஒன்றுமே இல்லாமல் இருக்க முடியுமா? அதாவது நீங்கள் வச்சிருந்தானே இதுக்கு உண்டான பங்கை கொடுத்துருங்க. இதில் ஒரு ரைட்ஸ் இருக்குல்ல, நான் அங்கே போனால் இன்னொரு ரைட்ஸ், நான் எம்பிசி போனாலும் பிசி போனாலும் ஓசிக்கு போனால் கூட எங்களுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குமில்ல. இங்கே ஒன்றுமே இல்லாமல் இருக்கக்கூடாது.
தேவேந்திர தேவேந்திர குல வேளாளர்ல எவ்வளவு மருத்துவர்கள் இருக்காங்க, அருந்ததியர்ல எவ்வளவு மருத்துவர்கள் இருக்காங்க?
நீங்கள் ஆதாரத்தால் கொடுங்க.
அந்த நீங்க மருத்துவர் உங்களுக்கு அந்த கணக்கு சொல்லுங்க கேட்கறேன்.
இல்லை இல்லை அதாவது இல்லை இல்லை அதாவது நாம் வந்து அனுமானத்திலும் போலியான பராபர சிந்தனையோடும் பேசக்கூடாது. நான் என்னுடைய கொஸ்டின் நான் என்னுடைய கொஸ்டின் நீங்கள் வந்து பதினெட்டு சதவீதத்தை நீங்கள் கொடுக்க ஏன் கொடுக்கலன்னு கொஸ்டின், அதுக்கு உங்களுடைய பதில் வேணும்.
இல்ல
நான் வந்து அருந்திற்கு கொடுக்கக்கூடாதுன்னு இன்னைக்கு வெளியே இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லல. ஆனால் அது தேவேந்திர வேளாளருக்கோ ஆதிரோட கொடுக்கக்கூடிய இடத்த கொடுக்காத, அந்த மூணு சதவீதத்தை கொடு, மூணு வருஷத்தை தாண்டி பதினஞ்சு எடுத்துக்காதீங்கிறது தான் என்னுடைய கொஸ்டின்.
இல்ல, என்னுடைய கேள்வி அதான், மொத்தம் பதினெட்டு சதவீதத்துல இடஒதுக்கீட்டுல அந்த மூன்று சதவீதம்
இங்க பாருங்க, அதுக்குள்ளேயே இல்ல இல்ல அதாவது மூன்று கொடுக்கறதுக்கு ஆட்சேபனை இல்லை, முழுசா கொடுக்கறது தான் பிரச்சனை.
அருந்ததி இல்ல டாக்டர்களே எவ்வளவு அருந்ததியர்கள் வந்து தேர்வாயிருக்காங்க அப்படின்றதான் கேட்கிறேன்.
இல்ல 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 அதாவது இல்ல இல்ல அதாவது சரி
இப்ப தேவேந்திர குல வேளாளர்களையும் மற்ற பிரிவுகளையும் வந்து மருத்துவர்கள் இருக்கிறாங்க.
சரி
அருந்ததியர்ல எவ்வளவு மருத்துவர்கள் வந்திருக்கிறாங்க, இத்தனை இத்தனை ஆண்டுகள்ல எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க அப்படின்றதான் கேள்வி.
ஏன் இல்ல இல்ல இங்க பாருங்க, இல்ல குருசாமி இங்க பாருங்க, அதாவது நாம் பேசுவது வந்து நீங்க விட்டு ஒரு சொல்யூஷன் பேசணும். பதினெட்டு சதவீத கான்ஸ்டியூன்சி இடஒதுக்கீடு உண்டா இல்லையா? உண்டு.
கல்வியில இருக்குல்ல, கல்வியில
இங்க பாருங்க, எல்லாம் உண்டா? பதினெட்டு சதவீதம் வேலை வாய்ப்பு கொடுக்கணும்ல, வேலை வாய்ப்பு உண்டா இல்லையா?
கல்வியில வந்துருச்சா?
கல்வித்துறையில் உண்டா இல்லையா? கல்வி கல்வித்துறை இல்லாம எப்படி இருக்கும்? நீங்க டைரக்டர் இருந்து எடுத்துக்கங்க.
அப்ப அருந்ததியர்ல வந்திருக்கணும், ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்திருக்கணுமே.
நீங்க ஏன் ஒண்ணு போகுது? மீ தேவேந்திர வேளாளர் என்னாச்சு, அருந்த ஆதிதிராவிடர் என்னாச்சு? ஏன் நீங்க அதை மட்டும் பேசுறீங்க?
அவங்களாம் மருத்துவர்கள் இருக்காங்க. நீங்க உட்கார்ந்து நீங்க உட்கார்ந்துட்டு நீங்க பேசிட்டு இருக்கீங்களா? அருந்ததி தேவேந்திர குல வேளாளர்ல நீங்க உட்கார்ந்து டாக்டரா உட்கார்ந்து பேசுறீங்க.
நீங்க அங்கேயும் மருத்துவர் இருக்கிறார், அங்கேயே இல்ல.
அருந்ததியர்ல ஒரு டாக்டர் உட்கார்ந்து பேசுறதுக்கான வாய்ப்பே எதுவும் கொடுக்கலையே.
யார் சொன்னாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா?
அதான் கேட்கிறேன், எவ்வளவு டாக்டர் இருக்காங்கன்னு கேட்கிறேன்.
வந்து எத்தனை டாக்டர் இருக்காங்க
அதான் அந்த பட்டியல் தான் கேட்கிறேன், எவ்வளவு பேர் இருக்காங்க.
அந்த பட்டியலையும் அவங்க தான் கேட்கணும், அரசாங்கத்துக்கு கேளுங்க.
நீங்க பதினெட்டு சதவீதம் நீங்க மூணு பேர் சேர்ந்ததுதான் அந்த பட்டியல்.
இல்ல அதாவது இல்ல இல்ல குருசாமி, இங்க குருசாமி உங்களுடைய போல இருக்க உங்களோட நோக்கம் வந்து பதினெட்டு சதவீதம் கொடுக்கக்கூடாதுங்கிற நோக்கம் தான்.
அவர் கொடுக்காத பட்டியலே உங்களுக்கு நீங்க சொல்ற
பல பேருடைய நோக்கமே இந்த இல்ல இல்ல நீங்க எல்லாம் வந்து புரட்சி, நீங்க இல்ல குருசாமி போன்றவர்கள் வந்து புரட்சி பேசுவீங்க, முற்போக்கு பேசுவீங்க.
நோக்கம் இல்லை. அதாவது மற்றவர்களை வந்து ஏன் அவங்களுக்கான வாய்ப்புகளை வந்து அவங்களுக்கு வந்து ஏன் அதை தடுக்கணும்னு கேட்கிறேன்.
ஆனா தேவேந்திர வேளாளருக்கு இடைவு கிடைக்கணும்னா உங்களுக்கு எல்லாம் காழ்ப்புணர்வு பொச்செறியும் உங்களுக்கு, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
அப்படியே.
அதான் வார்த்தை சொல்ல முடியும் உங்களுக்கு. ஏன்னா வந்து
இது இது வந்து ஒரு கேவலமான வார்த்தை. இது வந்து ஒரு அரசியல் தலைவர் வந்து இந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது.
ஏன்னா அது பயன்படுத்தி கொண்டு போறீங்க நீங்க. நீங்க நான் இதனால பயன்படுத்துனதில்ல. நான் பதினெட்டு சதவீதத்தை இடஒதுக்கீடு கொடுக்கலன்னு சொன்னா நீங்க அதை பத்தி பேசணும்ல.
பதினெட்டு சதவீதம் உள்ள ஒதுக்கீட்டுல அவங்களுக்கு கொடுக்கணும்.
நீங்க மீண்டும் எங்க பதினெட்டு சதவீதம் கொடுத்தா தான் இப்ப உள்ள வர முடியும். பதினெட்டு சதவீதம் என்னாச்சுன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்லுங்க. பாரதிய மட்டும் எயிட்டீன் பர்சன்ட். இன்னைக்கு தமிழ்நாடு அரசு நீங்க வந்து எல்லாம் கம்ப்ளீட்டா ஃபுல்லா வந்து நீங்க வந்து தமிழ்நாட்டுக்குடைய அனைத்து அரசுடைய வெள்ளை அறிக்கை கொடுங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை பணியிடங்கள் கொடுத்துக்கிறீங்க, அதுல தேவேந்திர வேளாளருக்கோட ஆதிதிராவிடர் கொடுங்க. நீங்க அதை கொடுக்கறதுக்கு அதை கேட்க மாட்டேங்கிறீங்க, ஒரே கம்யூனிட்டி பிடிச்சிக்கிறீங்க. இவங்க மெஜாரிட்டி இருக்கிறாங்க, இவங்களுடைய இது என்னங்காச்சு? நீங்க அப்படியெல்லாம் பேச வைக்கிறீங்க. அப்படி பேசினா தான் உங்களுக்கு நீங்க இது பண்றீங்க. நீங்க உங்களுக்கு வந்து என்னைக்காவது நீங்க பேசிக்கிறீங்க. நான் எத்தனை வருஷம் பேசுறேன், பேக்லாக் என்னாச்சுன்னு சொல்லிட்டு. தமிழ்நாட்டில் வந்து இப்ப போக்குவரத்து கழகம் இருக்குது, எத்தனை போக்குவரத்து கழகம் இருக்குது? ஏழு மண்டலம் இருக்குது, ஏழு இருக்குது. ஏழுல ஒரு ஜெனரல் மேனேஜர் உண்டா, ஒரு டெப்டி மேனேஜர் உண்டா, ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் உண்டா, ஒரு பிரான்ச் மேனேஜர் உண்டா? ஏன் அதெல்லாம் நீங்க வந்து பேச மாட்டேங்கிறீங்க?
கோயம்புத்தூர்ல இருக்கிற துணை வட்டாட்சியர்ல வந்து நிறைய பேர் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் தான் பதவி வச்சுக்கிறாங்க.
எப்படி எப்படிங்க?
கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய துணை வட்டாட்சியர்கள் நிறைய பேர் இன்னும் வந்து அவங்க வந்து ஒரு நாலஞ்சு வருடங்கள தாசில்தாரா வந்து பதவி உயர்வு கூட பெறல.
அதாங்க ஐநூறுக்கு மேலே பிடி ஆஃபீஸ் இருக்குது.
இப்போ நீங்க வந்து ஒரு துறையை மட்டுமே சார்ந்து நம்ம பேச முடியாதுல்லங்க.
எப்படிங்க
எல்லா துறையும் நீங்க பார்த்து தானே பேசணும்.
எப்படி எப்படிங்க?
ஒரு துறையை மட்டும் நீங்க சிபிசிஐடி மட்டும் வச்சு மட்டும் பேச முடியாது.
நான் ஒரு துறை, நாங்கள் ஐம்பத்தாறு துறையிலையும் சொல்றேன். நான்
அதான் வருவாய்த்துறையில வந்து நல்லாவே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
இங்க வர ஐம்பத்தாறு துறையிலையும் என்னங்கிறது தான் கேட்கறேன்.
அதாங்க.
ஐம்பத்தாறு துறையிலையும் நீங்க வந்து வெள்ளை அறிக்கை கொடுத்துருக்கீங்கன்னு நான் பேச பேசாம இருக்கிறேன். வெள்ளை அறிக்கையை வந்து கொடுக்குறது உங்களுக்கு கஷ்டம் என்ன? அதாவது ஒன்று சொல்றேன், குருசாமிக்கு தான் சொல்றேன். தொண்ணூத்தி ஏழுல சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம் பேர் வைக்கிற போது வந்து அது பேர் வைக்கக்கூடாதுன்னு எடுத்தாங்க. அப்ப என்ன போராட்டம் இருந்துங்க? சிவகாசியை மையமாக வச்சு எஸ்சி கொண்டாந்த ரிசர்வேஷன் ரத்து பண்ணு தான் வச்சாங்க. எங்கிருந்து வருது இந்த உணர்வு வருது? நீங்க அருந்ததியர் உள்ள வர்றாங்களா இல்லையா? நீங்க பதினெட்டு பெர்சென்ட் இடஒதுக்கீடு முதல்ல பேசுங்கன்னா அதே நீங்க வந்து ரெண்டு பெர்சென்ட் மூணு மட்டும் பேசுறீங்க. பதினெட்டு பெர்சென்ட் ஃபுல்லா பண்ணிட்டீங்களா? நீங்க கொடுத்துருங்க. அதுக்கு பிறகு அவங்க வந்து நாங்கள் எல்லாரும் தாராளமாக கொடுங்க. நான் கேட்குறேன், இப்போ ரெடி, நீங்க தாராளம் பேசுறீங்களே, முன்னுரிமை கொடுக்குற போது பிசிலேருந்து ஒரு பெர்சன்ட், எம்பிசிலேருந்து ஒன்று எடுத்து, ஓசிலேருந்து ஒன்று எடுத்து கொடுக்கலாமா? நீங்க நான் எனக்கு உண்டான ரைட்ஸ் என்னங்க? பதினெட்டு பெர்சன்ட் கொடுக்குறது என்னாச்சுன்னு கேட்டால் நீங்க அருந்ததியே பேசுறீங்க, அருந்ததி கொடுக்க வேண்டாம்னு யாராவது சொன்னாங்களா? அதுக்குள்ள அருந்ததிக்கு அது பெற பெற முடியாமல் இருக்குதா? நாங்கள் அதை பற்றி பேசவே இல்லையே. நாங்கள் அதை வந்து பேசணுமா? நாங்கள் அது கொடுக்கக்கூடாதுன்னு நான் பேசணும். Eighteen eighteen percent one percent நீங்கள் அதை கொடுங்க. நீங்கள் அப்போ ஒரு சமுதாயம் வந்து தன்னுடைய வாய்ப்பை பெறாமல் இருந்தால் அதுக்கு பிறகு அதை பேசலாம். நீங்க எஸ்சிஏ ஏன் கொண்டு போய் வந்து நிற்கிறீங்க? எஸ்சிக்கு உண்டான இடத்துல இருந்து எஸ்சி ஏன் கொடுக்குறீங்க? நான் அதே கேள்வி கேட்குறேன். அப்போ நீங்கள் முன்னுரிமை கொடுக்கறது இப்போ வந்து எம்பிசியில் பிசியில்
உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்திருச்சு. உ- எங்களுடைய கருத்து உச்சநீதிமன்றத்துடைய கருத்துக்கு எதிரானதா?
எப்படி எப்படிங்க?
உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்திருச்சு, எஸ்சி ஏக்கு வந்து அதுக்கான இடஒதுக்கீடு கொடுத்தது சரிதான் அப்படின்றத சொல்லியிருக்கு.
இல்லை, இங்கே பாருங்க, நான் இப்போ என்ன பேச வர்றேன், நீங்கள் தமிழ்நாட்டில் பதினெட்டு பெர்சன்ட் இடஒதுக்கீடு உண்டா இல்லையா? உண்டா இல்லைங்களா?
அதான் நீதிமன்ற தீர்ப்பை கேட்க.
இல்லை, நீர் நீ இடஒதுக்கீடு பதினெட்டு பெர்சன்ட் இடஒதுக்கீடு உண்டா இல்லையா? அந்த இடஒதுக்கீடு பதினெட்டு பெர்சன்ட் காட்டுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் கொடுத்தது காட்டுங்கன்னு சொல்கிறேன். பதினெட்டு பெர்சன்ட்டை நீங்கள் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ பதினெட்டு பெர்சன்ட் நீங்கள் இவங்களுக்கு கொடுக்க வேண்டாம். நீங்கள் அருந்திற்கு உள் பேசுவது மூலமாக பிற சமுதாயத்தினுடைய இடஒதுக்கீட்டை நீங்கள் மறைக்கிறீங்க, நீங்கள் அதை பிடுங்குறீங்க, நீங்கள் அதை வந்து அதை காலி பண்றீங்க. அருந்தர் அருந்தருக்கு கொடுத்து போட்டு மற்ற இடஒதுக்கீடு காலி பண்றது உங்களுடைய நோக்கமா இருக்குது. அதான் நான் சொல்றேன். நான் உங்களுக்கு நோக்கம் வந்து இந்த எஸ்சி கொடுக்குற இடஒதுக்கீட்டுக்கு பல பேருக்கு வந்து எதிர்ப்பு இருக்குது. அவங்க இடஒதுக்கீடு கொடுத்ததை பெறாக்கிறது ஏத்துக்கல.
அதுதான் வந்து மனசுக்குள்ள வருது உங்களுக்கு. நீங்க அருந்ததி பேசுற மூணுங்கன்னா நீங்க ஆதிராவிடருக்கும் தேவேந்திர வேளாளருக்கும் எதிரான சிந்தனையோடு தான் பேசுறீங்கன்னு அர்த்தம். நான் ஒன்றும் அப்படி சொல்ல, அருந்ததி கொடுங்கன்னு தான் சொல்றேன். ஆனால் நீங்க எஸ்சியை கொண்டு போய் முன்னுரிமை எடுக்க நீங்க பாருங்க என்ன படிக்கிறது பாருங்க, அது வச்சிருக்கிற ஆதாரம் நீங்க அதை படிச்சு பாருங்க. நீங்க எல்லாம் படிக்கிறதே இல்லை, அதுதான் பிரச்சனை. நீங்க வந்து நாங்கள் எயிட்டீன் பர்சன்ட் நீங்க வந்து இன்னைக்கே கொடுங்க. இந்த இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வந்து இங்கே மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷம் எத்தனை போஸ்ட் கொடுத்தீங்க? தேவேந்திர ஆர்டருக்கு என்னென்ன உயர் பதவி கொடுத்துக்கிறீங்க? ஆதிரா ஆர்டர் பிஆருக்கு எவ்வளோ கொடுத்துக்கிறீங்க சொல்லுங்க.
மத்திய அரசு கூட தான் கூட்டணியில் இருந்தீங்க இவ்வளவு நாளா. அங்க மத்திய அரசு த- தடை
நான் இங்கே பாருங்க, கூட்டணிக்கு இதுக்கு வித்தியாசம், இதுக்கு சம்பந்தம் இல்லை குருசாமி. இங்கே பாருங்க,
இல்ல, அப்ப அப்ப வந்து வலியுறுத்தி கேட்டுக்கலாம். அப்ப வந்து நீங்க தேவேந்திர குல பட்டியலிருந்து வெளியேற வேண்டும்னு தான் நீங்க சொல்றீங்க.
இந்த நான் எல்லாம் இங்கே இன்னைக்கு இன்னைக்கு நான் வந்து அதனுடைய இன்னைக்கு வந்து அது செய்யாம இருக்கிறாங்க. நான் ஒன்றும் அதுல அந்த கொள்கை வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியலிருந்து வெளியேற்றிடுங்க, அதுக்கு பிறகு நான் இதை பேச மாட்டேன். இங்கே பாருங்க, அருந்தருடைய G O, the seats to be allotted to Arunthathiyars on preferential basis shall be offered in horizontal rotation such as two, three, two sixty-two. ரெண்டாவது போஸ்ட்னா ஓசிக்கு எடுத்தாப்படி வரக்கூடிய செகண்ட் போஸ்ட் வந்து எஸ்சிக்கு வரணும். அது எஸ்சிக்கே எஸ்சிக்கு வரக்கூடிய எஸ்சிஏ கொடுத்துருக்குறாங்க. இது இது எந்த இடத்துல நியாயம்? இது எங்க சோசியல் ஜஸ்டிஸ் இருக்குது? எங்க நேச்சுரல் ஜஸ்டிஸ் இருக்குது? இயற்கையான நீதி இல்லை இந்த இந்த இடஒதுக்கீடு கொடுத்ததில்லை, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இயற்கையான நீதியை பயன்படுத்துங்க நீங்க. எல்லாரும் வந்து எஸ்சிக்கு ஒன்று போயிட்டுன்னா அது வந்து அந்த காழ்ப்புணர்வுலேயே பேசணும். எப்படிங்குது? நீங்க அருந்ததி கொடுக்கக்கூடாது, நாங்கள் எங்க யாரும் இது பண்ணுமா? அந்த பிரிவு இன்னைக்கு வரையிலும் சொல்றேன், அருந்ததிக்கு மூணு பெர்சன்ட் கொடுக்கறதுக்கு எனக்கு எந்த இதுவும் கிடையாது. ஆனால் அதை கூட பல பேர் எதிர்த்து தெரிவிக்கிறாங்க. நான் என்னுடைய ப்ராக்டிக்கலாக நான் வந்து அதுக்கு ஆப்ப அதை ப்ரிஃபரன்சியல் கொடுத்து பிற பிரிவினருக்கும் கொடுக்கக்கூடிய உரிமையை பறிக்கக்கூடாது. உரிமையை கொடு, முன்னுரிமை கொடுக்காத, இவ்வளவுதான் என்னுடைய ஆள்.